நான் டாக்டர் புஷ்பராஜ் ஜாமக்காரனை ரொம்ப விரும்பி படிப்பேன்.
ஓ, ஓகே ஓகே.
ஏன்னா அவருடைய ஜாமக்காரன் நீங்க படிச்சிட்டீங்கன்னா வந்து சத்தியவசன ஸ்டுடியோவில் அவருடைய எல்லா பாடல்களும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இலங்கையில ம் ஓகே. ம்.
ஈவன் திரைப்படத்துல கூட அவர் பாடி இருக்கிறாரு.
ஓ, ஆயிரம் பேர் பாஸ்டருக்கு பால் அண்ணன் பால் தினகரன் கூப்பிடுறீங்க, இந்த பக்கம்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் வாடியா. போன மாசத்துல சேலத்துக்கு ஒரு பிரபலமான ஊழியக்காரர் வந்திருந்தாரு.
Okay okay.
அப்ப நான் கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, சண்டே அவர் எங்க பேசுறாரு?
சரி, சொல்றாரு.
அப்ப அவர் சொல்றாருன்னு சொன்னீங்க, அந்த திரைப்படத்துடைய பேரை இப்பயாவது சொல்லுங்களேன்னு கேட்டோம்.
ஆ, அந்த பாட்டை
அவர் அப்பவுமே அதை சொல்லல. தம்பி என் வாயை கிளற பார்க்காத.
டிவி பைபிள் ரிவ்யூ சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது. இது பேசும்போது இது இன்னொன்று கேட்கலாம் பார்க்குறேன். நீங்கள் டிஜிஎஸ் அங்கிளோட அவங்க அந்த ஒரு சில விஷயம் பேசுனீங்க.
ஆமா ஆமா.
அது மாதிரி Dr pushbaraj அவங்க
ஆஹ் டாக்டர் புஷ்பராஜ்,
அவங்கள பத்தி சொல்லுங்க. ஜா ஜாபாக்காரன் மேகசின். ஓகே, அவர் அவங்களுடைய அனுபவங்கள்.
எனக்கு Dr pushbaraj ஒரு நல்ல பாடகர்.
Okay okay
ஆதி நாட்கள்ல சத்தியவசன நிகழ்ச்சியில இலங்கை இலங்கையில வந்து சத்தியவசன ஸ்டுடியோவில் அவருடைய எல்லா பாடல்களும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம் ஓகே. ம்.
ஈவன் திரைப்படத்துல கூட அவர் பாடி இருக்கிறாரு.
ஓ, ஆ அப்படியா?
ஆனா அந்த திரைப்படத்துடைய பேரை சொல்ல மாட்டாரு. ஆமாமா, சாட்சி சொல்லும் பொழுதே நான் திரைப்படத்துல பாடியிருக்கேன் பாரு, நடிச்சிருக்கோம். ஆனா அந்த திரைப்படத்து பேரை ஈவன் நான் பர்சனலா கூட கேட்டு நான் சொன்னதில்லை.
சரி சார், சரி, ஓகே,
உங்களை மாதிரியே ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட ஒரு பேட்டி கண்டேன் நான், எங்க விடிவெளி பத்திரிகைக்காக அவர் வீட்டுல போய் உட்காந்து அப்ப நிறைய என்னிடத்திலே சொன்னாரு.
சரி சரி சரி, ஓகே ஓகே, சரி
எனக்கு அவருடைய பாடல்கள் ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அதுல குறிப்பா அவர் பாடின பாடல்கள்ல வானாதி வானங்கள் இல்லை ஒரு சரணம் என்ன பாடலாமா?
ம் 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 ஆ பா பா
வானாதி வானங்கள் இல்லையோ, பூமியில் மாளிகை இல்லையோ, பின்ன ஏன் தெரிந்தி ஏழை எந்துள்ளத்தை பாவ கரையாவும் ஜீவரத்தம் கொண்டு கழுவி வசிக்கவோ, வானாதி வானங்கள் இல்லையோ. இது அவருடைய ஃபேமஸான ரொம்ப பாடல்.
ஓ, ஓகே ஓகே.
அவருடைய குரலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆ
இந்த கேள்வி கேட்டதற்கு ரொம்ப நன்றி. நான் டாக்டர் புஷ்பராஜ் ஜாமக்காரனை ரொம்ப விரும்பி படிப்பேன்.
ஆ ஓ, ஓகே ஓகே.
ஏன்னா அவருடைய ஜாமக்காரன் நீங்க படிச்சிட்டீங்கன்னா என்னென்ன ஊழியக்காரர் என்னென்ன வித்தை காட்டிட்டு இருக்காங்க எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டுல நாம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
இங்கிட்டு ஆயிரம் பேர் பாஸ்டருக்கு பால் அண்ணன் பால் தினகரன் கூப்பிடுறீங்க, இந்த பக்கம்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் வாடியா.
பரவாயில்ல, எல்லாத்தையுமே ஒரு இது பண்றீங்க.
இல்ல, நம்ம ஒரு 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 பொதுவான நோக்கத்திற்கு வரும் பொழுது ஈவன் ஆளும் கட்சி கூட சில தருணத்திலே அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று நடத்துவாங்க, பார்த்திருக்கீங்களா?
சரி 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 சரி. ஓகே ஓகே. ஆமா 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 ஆமா.
அதை நம்ம குறை சொல்ல முடியாது.
சரி சரி சரி.
அனைத்து கட்சி கூட்டம் எதுக்காகன்னா இன்னும் சிறப்பாக எதை செய்ய வேண்டும் என்பதற்காக.
Okay okay. Okay okay.
அதை போல சில தருணங்களிலே அனைவருடைய கோட்பாடுகளையும் நாம பார்த்து நேசித்து அவர்களுக்கு காட்ட வேண்டிய அன்பை நாம் காட்ட வேண்டியது இருக்கிறது.
ஆ. ம் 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 ம். ஆ ஆ. கண்டிப்பா.
அதாவது அவர்களுக்குள் உள்ளதான பிரச்சனைகள் எனக்கு தெரியாது.
சரி, ஓகே
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இரண்டு வெவ்வேறு துருவங்கள்.
Okay okay.
இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய தகப்பனாருடைய ஊழியத்துல நிறைய ஈடுபட்டிருக்காங்க.
ம் ம்
டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எங்க அப்பா ஆரம்பித்த சபையில வந்து தங்கி பல நாட்கள் ஊழியம் செஞ்சிருக்கிறாரு.
ம்
அதே போலவே அந்த நாட்கள்ல Dr pushbaraj அவர்கள் அவரோடு இணைந்து ஊழியம் செய்திருக்கிறார்.
ம்
எனவே அந்த நாட்கள்ல என்னுடைய தகப்பனாருக்கு அவர் ரொம்ப பழக்கம்.
ம்
பெத்தையில பி சாமுவேல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
விபிஎஸ் ஸ்டார்ட் பண்ணவர் பி சாமுவேல் தான், வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல்.
ஆமா ஆமா. ஓகே. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
என்னுடைய அப்பா அவர்களோடு பல இடங்களில் சென்று சந்தை சந்தையாக ஊழியம் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்.
ம் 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 ம்.
என்னுடைய அப்பாவோடு நானும் போயிருக்கிறேன். அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா கருணாமூர்த்தின்னு ஒரு திரைப்படம் இருக்கும், இந்த மிஷினை வச்சு ஓட்டுவாங்க.
ஓகே. ஆ ஆமா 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 ஆமா. அந்த ஜீசஸுடைய.
ஆமா ஆமா, அந்த பிலிம் வந்து பி சாமையா மட்டடார் வண்டியில கொண்டு வருவாங்க.
Okay okay.
எங்க டீம் எங்க அப்பாவோட நாங்கெல்லாம் போவோம். ஒவ்வொரு கிராம கிராமமா அந்த கருணாமூர்த்தி படத்தை காட்டியிருக்கிறோம்.
ம்
அந்த நினைவுகள்லாம் எனக்கு நிறைய இருக்குது.
ம். ஓகே.
அந்த அடிப்படையில என்னுடைய தகப்பனார் டாக்டர் புஷ்பராஜ ரொம்ப அறிந்தவர்.
ம் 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 ம்
Dr pushbaraj அவர்கள் என்னுடைய தகப்பனார் ரொம்ப நேசிக்கிறவர்.
ம்
அப்பா வந்து வருடா வருடம் சமாதான பெருவிழான்னு ஒரு கூட்டம் அப்பா நடத்திட்டு இருந்தாங்க, இன்னமும் நடத்திட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது.
ம் ம்
அந்த முதல் கூட்டத்துல வேதநாயகம் சாஸ்திரியார் தான் பேசினார். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம். ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
சங்கை வேதநாயகம் சாஸ்திரியார் போன வாரம் தான்.
ம். அவர் நிறைய கீர்த்தனைகள் நிறைய பண்ணதா?
ஆமா ஆமா ஆமா, எனக்கு வேதநாயகம் சாஸ்திரியார் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ.
என்னுடைய இளம் வயதுல அவர் அந்த வயலின் எல்லாம் வச்சு பாடுறதுலதான் எனக்கு இசை ஆர்வமே வந்தது.
ஓ ஓ ஓ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரு மீட்டிங் முடிச்சுட்டு போயிருப்பாரு. நான் ஒரு ரீப்பர் எடுத்து பிரதர், அந்த ரீப்பர்ல ரெண்டு ஆணியை இந்த பக்கமும் இந்த பக்கமும் அடிச்சு அதுல ஒரு கம்பி கட்டி ஒரு வில்லு வச்சு அதை தான் வயலின்.
ஆ. ஓகே ஓகே. ஆ ஆ.
அந்த நாட்கள்ல வயலின் நமக்கு வாங்க முடியாது அல்லவா?
Okay okay.
ஆனால் இன்றைக்கு ரெண்டு மூணு வயலின் வச்சிருக்கிறேன், வயலின் என்னால் பாட முடிகிறது என்று சொன்னால் அன்றைய காலகட்டத்தில் அந்த பிரசங்கியார்கள் கொடுத்த அந்த தாக்கம் தான்.
ஆ ஆ ஆ.
அப்பாவுக்கும் புஷ்பராஜுக்கும் டாக்டர் புஷ்பராஜுக்கும் உள்ள தொடர்பு ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் இருக்கலாம்.
ம் ம். சரி, ஓகே ஓகே.
அவரே என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, உங்க அப்பா சைக்கிள்ல ஊழியம் செஞ்சது எனக்கு தெரியும் Glory dhas.
ஆ. ம்
அப்பா கொஞ்சம் கொஞ்சமா கர்த்தர் எப்படி நடத்தி வந்தாருன்னு நான் என்னுடைய சொந்த கண்களால் பார்த்தேன்னு சொல்லுவாரு.
ம்
அப்பாவுடைய விண்ணுலக பயணத்திற்கு பிறகு அப்பாவை குறித்து அவருடைய பத்திரிகையில ஒரு பக்கம் அளவுக்கு ஒரு அற்புதமான சாட்சியை போட்டிருந்தாரு.
ம்
அந்த அளவுக்கு அப்பாவை நேசிக்கின்ற ஒரு அற்புதமான ஊழியர் Dr pushbaraj அவர்கள் எங்களுடைய ஆலயத்திற்கு ஆதி நாட்கள் அடிக்கடி வருவார்.
ம் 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 ம்
திடீர்னு பாத்தீங்கன்னா சர்ச்சில் வந்து பின்னாடி உட்கார்ந்துருப்பாரு.
ம் ம்
Dr pushbaraj இடத்துல எனக்கு பிடித்த ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, சில சில பிரசங்கியார் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எங்கேயுமே என்கேஜ்மெண்ட் எல்லாம் ஆலயத்துக்கே போக மாட்டாங்க.
ம் ம் ம்.
அவங்களுக்கு போய் மக்களோட மக்களா உட்கார்றது அது ஒரு வெக்கமா இருக்கும்.
ஆமா ஆமா.
மூத்த நான் சொல்றேன்னு நீங்க தவறா எடுத்துக்க வேண்டாம்.
ஆ.
போன மாசத்துல சேலத்துக்கு ஒரு பிரபலமான ஊழியக்காரர் வந்திருந்தாரு.
Okay, okay.
அப்ப நான் கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, சண்டே அவர் எங்க பேசுறாரு?
சரி.
அப்ப அவர் சொல்றாரு, சண்டே வந்து ஒரு ஜெபத்துல மாத்திரம் தான் இருப்பாரு, அவர் எந்த ஆலயத்துக்குமே போக மாட்டாரு.
சரி. சரி. ஓகே. சரி.
எனக்கு இது உண்மையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரசங்கத்தை கேட்கணுன்ற எண்ணமே வரல.
ஆ, ஆ, ஆ. ஓகே.
அதாவது ஓய்வு நாளை அசட்டை பண்ணுகிறவன் சபிக்கப்பட்டவன் வேதம் சொல்லுது.
ம்.
கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிற இந்த பிரபலமான ஊழியக்காரர் சண்டே எந்த இதுக்கும் இல்லை, அவர் நைட்டு மீட்டிங்காக ஜெபம் பண்ணுவாராம் அப்படின்னு சொன்னது எனக்கு உண்மையாகவே ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்தது.
ம். ம்.
இது அது அவர் மாத்திரமல்ல, இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க சண்டே அவங்களை எங்கேயும் பிரசங்கிக்க விடலைன்னா சர்ச்சில் போய் உட்கார்ந்து இன்னொருத்தருடைய பிரசங்கத்தை கேட்கறத அவங்க வெக்கமா நினைக்கிறாங்க.
ம். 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 ம்.
நான் இதை சொல்றதுக்கு ரொம்ப வெக்கப்படுறேன்.
ம்.
ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது சத்தியத்தை பேசவும் வேண்டும், வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சத்தியத்தை கேட்கவும் வேண்டும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, when we don't listen to others preaching, my preaching will be stereotype preaching.
ம். ம். Okay.
நான் இன்னொருத்தருடைய பிரசங்கத்தை கேட்கலன்னா என் பிரசங்கம் ஓட்ட ரெக்கார்ட் மாதிரியா தான் இருக்கும். நான் பேசுனதே தான் பேசிட்டு இருப்பேன்.
ம். ம்.
எந்த ஒரு பிரசங்கர் மற்றவங்களுடைய பிரசங்கத்தை கவனிக்கிறாரோ அவர்தான் திறமையான வார்த்தைகளையும் வித்தியாசமான பிரசங்கத்தையும் கொண்டு வந்துட்டே இருக்க முடியும்.
ம்.
யாரு பிரசங்கத்தையும் கேட்காதவங்க அஞ்சு பிரசங்கம் பத்து பிரசங்கம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதையே தான் மாத்தி மாத்தி டாபிக் மாத்திரம் தான் மாறும், ஆனா உள்ள சரக்கு எல்லாம் ஒன்னாதான் இருக்கும்.
சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா. ம்.
இன்னைக்கு நிறைய ஊழியர்ல பார்க்கிறோம்.
அதான், அதான், அதான்.
ஆஹ் எனவே Dr pushbaraj ஒரு சிறந்த பேச்சாளர், நன்றாக பேசக்கூடியவர்.
ஆ. ஓகே, ஓகே, ஓகே. ம்.
அவருடைய பிரசங்கத்துல நான் நிறைய மறக்க முடியாத பிரசங்கங்கள் எனக்கு இருக்கிறது.
ம், ம், ம்.
என்னுடைய வாலிப பிராயத்துல அவருடைய நிறைய கூட்டங்களுக்கு நான் போயிருக்கிறேன்.
ஓகே.
அவருடைய நிறைய பிரசங்கங்கள் என்னுடைய இளமை காலத்தில் என்னை தொட்டிருக்கிறது. கடைசியாக ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாக என்னுடைய ஆலயத்திற்கு வந்திருந்தார்.
ம்.
அப்பாவுடைய இறப்பிற்கு பிறகு அவர் வர முடியல, அதனால திடீரென வந்திருந்தார்.
ம். ம், ம்.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே.
நீங்கள் பேசி இந்த வளாகத்திற்கு ஒரு நாள் பார்க்க வந்திருந்தார். அப்ப ஐயா இந்த சண்டே வாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ.
உடனே இந்த சண்டே வந்துட்டாங்க. அந்த நாளிலே அவரோடு எங்க ஆலயத்துல ஒரு பேட்டி நிகழ்ச்சி ஒன்றை வைக்கவும் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேல நான் இருக்கின்ற இந்த சேலம் பகுதியிலே Dr pushbaraj என்னுடைய சமகாலத்துல அவர் இருக்கிறார் என்றதே எனக்கெல்லாம் பெரிய சந்தோஷமான ஒரு காரியம்.
ஓ பிளெஸ்ஸிங். ஓகே.
எனவே நீங்க சொன்னீங்க நூத்தி அறுபத்தி ஐந்து நாடுகளுக்கு போயிருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
அப்படி எண்பத்தைந்து வயது மூத்த ஊழியர் இன்றைக்கு இந்த மண்ணிலே சேலத்திலே இருப்பது நாங்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
மூத்த ஊழியர். ஆ. கண்டிப்பா.
அதற்காக நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கின்றோம்.
அவர்ட்ட கேட்ட கேள்வியில மறக்க முடியாது. அவர் சொன்ன பதிலுக்கு. என்ன கேட்டீங்க? அ அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
வந்து அவருடைய பேட்டியில ஒரு சில கேள்விகள் நான் கேட்டிருந்தேன்.
சரி, சரி.
அதுல கேட்ட கேள்வியில என்னன்னா, ஐயா நீங்க ஒரு பாட்டு திரைப்படத்துல பாடணும்னு சொன்னீங்க, அந்த திரைப்படத்துடைய பேரை இப்பயாவது சொல்லுங்களேன்னு கேட்டோம்.
ஆ. ஆ அந்த பாட்ட
அவர் அப்பவுமே அதை சொல்லல. தம்பி என் வாயை கிளற பார்க்காத, எப்படினாலும் தனியா வந்து கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த படத்தை பேரை சொல்லி புஷ்பராஜ் சொன்னாரு, நான் அதனாலதான் அந்த படத்தை போய் பார்க்க போறேன்னு அப்புறம் போவீங்க, அதனால நான் அந்த படத்தினுடைய பெயர் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ. ஆ அதனால. சரி, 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 சரி.
மற்றபடி ரொம்ப ஒரு மூத்த ஊழியர், முதிர்ச்சி அடைந்த ஒரு ஊழியர், அவருடைய உறவுக்காக நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கின்றோம்.
Okay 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 Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது.